KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கும் மக்கள் திலகம் மனதில் மகாத்மா என்பதைத்தான் பார்க்க போகிறோம். ஏனென்று சொன்னால், மக்கள் திலகம் தன்னுடைய திரைப்படங்கள் ஒவ்வொன்றிலும் அந்த உத்தமரின், அந்த தியாகியின் பெயரை உச்சரித்தார். அவருடைய படத்தை அங்கே எடுத்து காட்டினார். அவருடைய கொள்கைகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதிலே வேகமாக இருந்தார். எல்லா நிறைய படங்களிலே அவர் அந்த கா அந்த நிலையை செய்தார் என்பதற்காகத்தான் இங்கே மக்கள் மத்தியிலே மா மகாத்மாவை எப்படியெல்லாம் எம்ஜிஆர் திரைப்படங்களின் மூலமாக கொண்டு சென்றார் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். ஆர்எம்வி அவர்கள் தயாரித்த ஒரு படம் ரிக்ஷாக்காரன், ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம். அந்த படத்திலே எம்ஜிஆர் அவர்கள் தங்கியிருக்கின்ற ஒரு குடிசை வீடு காட்டப்படும். அந்த குடிசை வீடு தான். அங்கே இடையிடையே மூங்கில் கம்பங்களெல்லாம் நட்டி மேலே கிடு கிடுகு போட்டிருப்பாங்க. அதிலே ஒரு கம்பிலே அண்ணா படமும் இன்னொரு கம்பிலே மகாத்மா காந்தியின் படமும் மாட்டப்பட்டிருக்கும். அடிக்கடி அந்த படங்களைத்தான் அவர் வீட்டுக்குள்ளே வருகின்ற பொழுதெல்லாம் அந்த படங்கள் மக்களுக்கு தெரிவது போல அதிலே காட்டப்படும். அந்த படத்தில் வந்து வழக்கறிஞராக சுந்தரராஜன் அவர்கள் இருப்பார். பின்னாடி நீதிபதியாக மாறிடுவார். அப்போ நீதிபதியாக மாறினதுக்கு பிறகு அங்கே மக்கள் திலகம் அவர்கள் ஒரு வழக்கு சம்பந்தமாக அவர் பார்க்க போவார். அப்படி போகிற நேரத்தில் தான் அந்த இடத்துல மேஜர் சுந்தரராஜன்கிட்ட ஒரு கேள்வியை கேட்பார். ஒருவன் குற்றவாளி என்று தெரிந்திருந்தும் வழக்கறிஞர் அவனுக்கு ஆதரவாக வழக்காடலாமா, வழக்கறிஞர் வந்து ஒரு குற்றவாளிக்காக வழக்காடலாமா அப்படிம்பார். அப்போ சுந்தரராஜன் சொல்லுவார், தன்னிடம் வருகின்ற குற்றவாளியை காப்பாற்றுவது தான் வழக்கறிஞரின் வேலை, அதில் தர்மம் நியாயம் பார்க்க முடியாது, எங்கள் வேலையே அதுதான் ஐயா, அதில் போய் நாங்கள் தர்ம நியாயம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ எம்ஜிஆர் கேட்பார், மகாத்மா வழக்கறிஞராக இருந்தார், அவரிடம் குற்றம் செய்த ஒருவர் வந்து வழக்காடும்படி கேட்டபோது, நான் சட்டம் படித்தது குற்றவாளியை காப்பாற்றுறதுக்காக இல்லை, குற்றவாளிக்கு ஆதரவாக வழக்காட முடியாது என்று சொன்னவர் மகாத்மா அப்படின்னு சொல்வார், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லுவார். அப்போ சுந்தரராஜன் சொல்வார், அவர் மகாத்மா, நான் மனுஷன், அவருக்கும் என்னையும் ஒப்பிடுறைய நீ அப்படின்னு சொல்லுவார். அப்போ தான் எம்ஜிஆர் சொல்லுவார், மகாத்மாவாக இருக்காவிட்டாலும் பரவாயில்லை, மனச்சாட்சியுள்ள மனிதராக இருக்கலாம் அல்லவா என்று கேட்பார். ஆக இப்படி ஒரு காட்சியை அந்த ரிக்ஷாக்காரன் படத்திலே காட்டப்பட்டிருக்கும். அடிக்கடி அவர் குடிசையிலே வருகிற காட்டுகின்ற பொழுதெல்லாம் ஒரு பக்கம் அண்ணாவும் இன்னொரு பக்கம் காந்தியும் இருந்தார்கள். இது ஏன் காட்டினார்கள் என்று சொன்னால், அவர் மனதிலே மகாத்மா காந்தியையும் மக்கள் திலகத்தையும் அவர் கடைசி வரை வைத்திருந்தார் என்பதுதான் உண்மை. அதற்கு சாட்சியாகத்தான் அந்த படத்திலே இந்த காட்சியும் அங்கே இருக்கும் என்பதை சொல்லி இன்றைய சிந்தனையை இன்றோடு நிறுத்துகிறேன். அடுத்து ஒரு நாள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.